சலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நசீர் கிச்சன் சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு பிளேஸுங்க. சென்ற வீடியோவில் வந்து என்னோடய சொந்த ஊரான புதுமடத்தை வந்து சுற்றி காமிச்சேன். பெரிய அளவில் வந்து மக்கள்கிட்ட வந்து வரவேற்பு கிடைச்சது. நான் ஒரு குறிப்பிட்ட எதிர்பார்ப்போடு அந்த வீடியோ பண்ணேன். பட் என்னோட எதிர்பார்ப்பையும் மீறி பல மடங்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகி பெரிய ஒரு வரவேற்புக்கு உள்ளானுச்சு. ஸோ ரொம்பவே சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதோட தொடர்ச்சியாக வந்து புதுமடத்தை சுற்றி இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அழகான பிளேஸ்களாக தேர்ந்தெடுத்து ரொம்ப யூனிக்கான பிளேஸ்களாக தேர் தேர்ந்தெடுத்து வீடியோ பண்ணலாங்கிற அடிப்படையில் இந்த ட்ராவல் டைம் அப்படிங்கிற செக்மெண்ட்டுக்கு கீழே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். இப்போ நாம் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், புதுமடத்துலேருந்து மானாங்குடிங்கிற ஒரு ஊர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், புதுமடத்தோட இயற்பெயர் மணவ மறவர் மானாங்குடி. ஸோ அதோடைய மிச்சம்தான் இந்த ஊர். அந்த ஊருக்கு அடுத்து வந்து நொச்சியூரணி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அழகான கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து கண்ணாடி மாளிகை அப்படின்னு வந்து புதுமடம் மக்களால் அழைக்கப்படக்கூடிய அப்துல்லா கெஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இது ஆக்சுவலாக ஒருத்தவங்களோட கெஸ்ட் ஹவுஸு. அவங்க யாருன்னு கேட்டால் வந்து டாக்டர் அப்துல்லா. ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து அவங்கள தெரியாத நபர்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டாக்டர், ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல டாக்டரும் கூட, ஒரு பொது நலத்தில் பேரார்வமிக்க ஒரு ஒரு நல்ல மனிதர். ஸோ அவங்களோட கெஸ்ட் ஹவுஸை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம். சீனரிலாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட புதுமடத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த கெஸ்ட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கிறது வந்து ஒரு அழகான கடலோர பகுதி. இது வந்து பார்க்குறீங்க இல்லையா, இது எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. காரணம் என்னென்னு கேட்டால் வந்து இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து மக்கள் புழக்கம் இல்லாத ஏரியா. ஸோ அதனால தான் இவ்வளோ க்ளீனாக இருக்குது. பொதுவாக வந்து ஊருக்கு இப்போ ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடலோரங்களை பார்க்குறதுக்கும் இதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இது வந்து டைரெக்டாக இயற்கையோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ நம்மளோட கடல்கள்லாம் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கிறனால அது அந்த லட்சணத்துலையும் இது இந்த ஒரு நிலைமையிலையும் இருக்குது. இதுதான் வித்தியாசம். அதாவது என்ன சொல்கிறது, உலகத்தை வந்து கெடுத்ததே இந்த மனித இனம்தான். இதை வந்து ஓப்பனாக சொல்லணும். ஸோ அதுக்கெலாம் ஒரு பெரிய உதாரணம் வந்து இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறலாம். மனித நடமாட்டம் எங்கெல்லாம் இல்லையோ அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம மனித நடமாட்டமும் மனித சஞ்சலமும் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறதுக்கு இந்த மாதிரியான உதாரணங்களையும் அப்பப்போ நம்ம ஞாபகப்படுத்திக்கிறணும். இப்போ நேராக பார்க்குறீங்க இல்லையா, இதான் வந்து அப்துல்லா கெஸ்ட் ஹவுஸ். இது வந்து ஒரு முன்னாடி வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது வந்து கண்ணாடி மாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் எப்படின்னு கேட்டால் வந்து இது கிட்டத்தட்ட கட்டி ஒரு தோ ஒரு தோராயமாக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நினைவு தெரிஞ்சு வந்து ஒரு கூட்டம் கூட்டமாக அது கட்டின புதுசில் வந்து நடந்தே வருவாங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த இடத்துலேருந்து நேராக போனோம்னா புதுமடம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கேருந்து காட்டு வழியே நடந்தே கும்பலாக வந்து பார்த்துட்டு முன்னாடி திரும்புவாங்க. அப்போல்லாம் வந்து கண்ணாடி மாளிகை கண்ணாடி மாளிகைன்னு சொல்லும்போது நாங்கள்லாம் சின்ன வயசில் நினப்போம் கண்ணாடியிலே கட்டியிருப்பாங்க போல் ஃபுல்லாக, அதனால தான் கண்ணாடி மாளிகைன்னு சொல்கிறாங்கன்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாது, இது நார்மலான பில்டிங் தான். கொஞ்சம் நம்ம சைடு வீ வீடு நம்ம சைடு வந்து வீடுகளுக்கு அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஜன்னல்கள் வந்து கட்டையால் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் கிளாஸு கிளாஸஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணி ஜன்னல்ஸ் வச்சுருந்ததுனால இதை அன்றைய மக்கள் வந்து கண்ணாடி மாளிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதுக்கு ஒரு பெரிய காரணம்லாம் கிடையாது. அதனால் வந்து மக்கள் வச்ச பேரையே வந்து நாம் வந்து இதுக்கு இன்ன வரைக்குமே வந்து அது மெயின்டைன் ஆகுது. அப்துல்லா கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, கண்ணாடி மாளிகைன்னு சொல்லுவாங்க. ரெண்டில் எதை சொன்னாலுமே மக்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த பிளேஸு. இந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் வந்து நிறைய தோப்புகள் இருக்குது. பட் பெரிய அளவில் மக்கள் புழக்கம் இல்லாத ஏரியா. என்ன எப்போ நம்ம போனாலுமே வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு அதாவது இந்த சக்திமான் நாடகத்துலலாம் ஒரு டைமில் வந்து நம்ம சின்ன வயசில் பார்க்கும்போது சில காடுகள் காட்டுவாங்க. காராண்டுங்க காராடுங்கா காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்களில் வந்து சில காடுகளை வந்து இது பண்ணி அதுக்குள்ளே வந்து ஒரு பேய் இருக்கிற மாதிரியும் இப்படியெல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வருது இந்த உள்ளே என்ட்ராகும்போதே. ரொம்ப சூப்பராக இருக்குது. ப பக்கத்தில் வந்து சவுக்கக்காடு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா தென்னந்தோப்பு அந்த சைடு பனங்காடுகள், பக்கத்தில் கடல், சவுண்டெல்லாம் வந்து மயில் சவுண்டு, கடல் சவுண்டு, இப்படி எல்லாமே சேர்ந்து வந்து ஒரு சூப்பரான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ரோடு வந்து ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. இந்த கெஸ்ட் ஹவுஸ்க்காக தான் போட்டிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இந்த அப்துல்லா அவர்களோட ஃபேமிலி தான் இந்த ரோடை போட்டிருப்பாங்களோ அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டு இந்த சைடு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு தனி மனிதர்களுக்காக போடுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். எது எப்படியோ நல்லா இருக்குது. வந்து இப்போ பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அதாவது ராமநாதபுரத்தில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அரியமான் பீச்சு அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா சுற்றுலா தலங்கள் இருக்குது. என்னை கேட்டால் one of the best place அப்படின்னு சொன்னால் ராம்நாட்டில் வந்து இந்த ஒரு பிளேஸை சொல்லலாம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மீனவர்களுக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இணல் நிழற்குடை. இதுவுமே வந்து அப்துல்லா அவர்கள் தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் வந்து அப்துல்லா அவர்களுடைய நினைவாக கட்ட கட்டியிருக்கக்கூடிய ஒரு புது கிணறு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இதுவும் இருக்குது. அதில் அந்த போர்டு வச்சுருக்குறாங்க, அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து குடிதண்ணி கிணறு. மக்கள் வந்து யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் டேட்டியாக கிடந்தது. பட் ஆனால் வந்து க்ளீனாக தான் இருந்தது வாட்ரு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் போனது வந்து ஒரு கரெக்டாக ஒரு மதியானம் பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். செம வெயில். அதே நேரத்தில் வந்து நல்ல ஒரு நிழலும் இருந்தது. அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன மரங்கள்லாம் நின்றுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் வந்து என்னோடய இந்த டெம்ப்ளேட்டில் கூட வச்சுருப்பேன் இந்த மரம் தான். இதுதான் அந்த ரோடு. இந்த ரோடை ஸ்ட்ரைட்டாக பிடிச்சோன்னா புதுமடம் போயிடலாம். ராமநாதபுரம் போகிறதுக்கும் இது வந்து அப்படியே அங்கே நொச்சியூரணி வழியாக போய் கடுக்காவலசுன்னு ஒரு ஊருக்கு அந்த இதோட ஜாயிண்ட் ஆகும் இந்த ரோடு. இது பக்கத்தில் அந்த கெஸ்ட் ஹவுஸு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு பில்டிங்கும் ஒன்று இருக்குது. இதுவும் அவங்களோட தான் நினைக்கிறேன். இதுதான் அந்த கெஸ்ட் ஹவுஸோட என்ட்ரன்ஸ் கேட்டு. இன்னொரு கேட் இருக்குது, அந்த கடல் கடலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேட்டு காமிச்சிருப்பேன் இல்லையா, அதுவும் கேட்டு தான். இதுதான் மெயின் கேட்டு மாதிரி தெரியுது. இது உள்ளே வந்து என்ட்ரு ஆகும்போது யாருமே கிடையாது. ஆக்சுவலாக உள்ளே போகிற ஐடியா ஃபஸ்ட்டு இல்லை, ஏன்னா யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, சும்மா போயிட போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து உள்ளே போனோம். பக்கத்தில் என்ட்ராகும்போதே வந்து மயில் கூட்டமும், இந்த சைடு வந்து அப்படியே அலோனாக வந்து ஒரு காட்டுக்கு நடுவில் போகும் போனால் எப்படி இருக்கும், ஒரு இங்கிலீஷ் படத்தில் கா காட்டும்போது காட்டுவாங்க இல்லையா அந்த பேய் படங்களெல்லாம், அந்த மாதிரி ஒரு ஃபீலு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் அந்த கெஸ்ட் ஹவுஸோட என்ட்ரன்ஸ் பகுதி. ஃபுல்லாக அடர்த்தியான காடு. ஆனால் நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைடு வந்திருக்கிறேன். அப்போ வரும்போது இன்னும் நல்ல அடர்த்தியான காடுகளாக இருக்கும். இப்போ கொஞ்சம் அடர்த்தி குறைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸு. இது நல்ல ஒரு பங்களா டைப்பில் சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல காற்றோட்டம், அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து சன்லைட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாமே ஒயிட் கிளாஸ் தான், வேறு எந்த இதுவுமே கிடையாது. உள்ளே போகும்போது வந்து ஒரு பெரியவர் ஒருத்தவங்க வந்தாங்க. அந்த போய் போகிறாங்க இல்லையா, இவர் தான் வந்து அந்த பில்டிங்கை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஐயாட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அவங்களோட ப பர்மிஷனோட வந்து இந்த வீடியோ கிளிப் பண்ணோம். இந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து பெரிய அளவில் வந்து அவங்க இந்த கெஸ்ட் ஹவுஸ் சொந்தக்காரவங்க வந்து வந்து போகிறது இல்லைனாலும் கூட வந்து ஒரு வருஷத்தில் ஒரு டைமோ ரெண்டு டைமோ வந்து போகிற அளவுக்கு இருந்துக்கிறாங்க. மற்றபடி வந்து மேக்ஸிமம் இது வந்து பூட்டி தான் கிடக்கும். இருந்தாலுமே வந்து இதுக்கு வருஷக்கணக்கில் ஆள் போட்டு அவங்க பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்ன வரைக்கும். இது நான் போன டைம் வரும்போது வந்து இதில் இதுக்கு வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் இருந்தது. இப்போ வந்து பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள் உள்ளே இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து எல்லா வசதியுமே எல்லா செட்டப்புமே பண்ணியிருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸுக்குள்ளேயுமே வந்து கிச்சன் செட்டப்பு எல்லா, அதாவது ஒரு ரிசார்ட்டுக்குள்ளே எல்லா தகுதியுமே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பக்கத்தில் வந்து ஃபுல்லாக சுற்றியுமே வந்து சவுக்க காடு தான் அதிகம். ஆனால் முன்னாடி நல்ல அடர்த்தியான சவுக்க காடாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக எல்லாம் குறைஞ்சிருக்கு. இந்த ப்ளூ கலரில் வானம், ப்ளூ கலரில் பெயிண்டிங்கு, அப்புறம் வந்து இந்த மயில் சத்தம், காற்றோட சத்தம், அலையோட சத்தம், இப்படி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக வந்து கேட்கும்போது வந்து ஒரு சூப்பர்வான ஒரு ஃபீல் கிடைக்கிது. ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது வந்து ஒரு ஒரு நாளை எடுத்துக்கிட்டு ஒரு ஆஃப் டே வந்து இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு பக்காவான ஒரு சீனரிஸ் உள்ள ஏரியா. பொதுவாக நம்ம ஒரு வெக்கேஷன் வர்றோம் வெளிநாட்டிலேருந்து, ஒரு வெளியூர்லேருந்து அப்படின்னா வந்து ஒரு ஊட்டி போகலாம், கொடைக்கானல் போகலாம், ஒரு பத்து நாள் டூர் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஊருக்கு பக்கத்துலேயே வந்து ரொம்ப ரொம்ப அழகான இடங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா போய் பார்க்க போனாலே நமக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெக்கேஷன் பத்தாது, அந்த அளவுக்கு வந்து ஏரியாக்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஏரியாக்கெல்லாம் ஒன்று ஒன் பை ஒன்னாக நம்ம சூஸ் பண்ணி வந்து சில அடுத்த வர்ற வீடியோக்களை நாம் வந்து பதிவு பண்ணுவோம். இன்னொன்று ஒன்று, இந்த மாதிரியான ஏரியாக்களை வந்து பொதுமக்களை நாம் வந்து பயன்படுத்தணும். ஏன்னு கேட்டால் வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாவை வந்து நம்ம வந்து போய் பார்த்துக்கிட்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் தாண்டி முக்கியமாக வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு பின்னாடி இந்த ஏரியாவில் அவ்வளவு சரக்கு பாட்டிலும் போதைப் பொருட்களும் வந்து பார்க்க முடியுது. காரணம் என்ன கேட்டால் இந்த சைடெலாம் யார் வர போகிறா, யார் நம்மளை கண்டுக்கிற போகிறா அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பல தவறுகள் நடக்குதோ அப்படின்னு நமக்கு எண்ணம் வருது. ஸோ இந்த மாதிரியான தப்புகளையும் தடுத்த மாதிரி இருக்கும், நம்மளும் வந்து ஒரு நல்ல பிளேஸை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போகிறதாகவும் இருக்கும். ஸோ அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து போவோம், நம்மளும் பயன்படுத்துவோம். இப்படி ஒரு அழகான இடம் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுவதையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறுத்துவோமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஓகே நண்பா, இன்னொரு நல்ல ஒரு அழகான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.